அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, முருகனின் அறுபடை வீடுகளை மிகவும் பிரசித்தி பெற்றது பழனி முருகன் கோவிலுன்னு சொல்லலாங்க. மற்ற ஐந்து தலங்களில் சுப்பிரமணியன் என்ற பெயருடன் அருள் பாலிக்கக்கூடிய முருகன் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தலத்தில் மட்டுமே கையில் தண்டத்துடன் தண்டாயுதபாணி என்ற திருநாமத்தோடு அழைக்கப்படுறாருங்க. இங்கே இருக்கக்கூடிய மூலவர் சிலை பார்த்திங்கன்னா போகர் உள்ளிட்ட எண்பத்தி ஒரு சித்தர்களால் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லலாங்க. பழனியை தவிர தமிழகத்தில் கொடைக்கானல், சிவகங்கை, தேவிப்பட்டினம் ஆகிய இடங்களில் நவபாசன சிலை இருக்குதுன்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட பழனி முருகன் நவபாசன சிலையில் ஒளிந்திருக்கக்கூடிய ரகசியம் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. பழனி முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய மூலவர் சிலை பார்த்திங்கன்னா பலவிதமான மூலிகையை கொண்டு போகர் தன்னுடைய கையால் செய்த சிலைன்னு சொல்லலாங்க. அதனால் முருகருடைய தலையில் இருக்கக்கூடிய ருத்ராட்ச மாலை, கண், மூக்கு, வாய், கை விரல்கள் என அனைத்துமே ஒளியால் செதுக்கப்பட்டது போல காட்சி தருதுங்க. அப்படி தருவது தான் இந்த சிலையினுடைய மற்றொரு தனிச்சிறப்பாகவும் சொல்லப்படுதுங்க. பழனி மலையில மூலவராக இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி சாமியின் சிலை பார்த்தீங்கன்னா நவபாசனத்தினால செய்யப்பட்டதாகுங்க. இது போகர் என்னும் சித்தரால உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லலாங்க. அதனால தாங்க இந்த நவபாசன சிலை உருவாக்கப்பட்டதாகவும் சொல்லலாங்க. இந்த நவபாசன சிலை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே உருவாக்கப்பட்ட ஒரு சிலைன்னு சொல்லலாங்க. இந்த சிலையில் பார்த்திங்கன்னா அதிக அளவு மருத்துவ குணங்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. பாசனன்னா விஷத்தன்மை கொண்ட பொருள் என்று அர்த்தமாக்குமாங்க. ஒன்பது வகையான விஷத்தன்மை கொண்ட பொருட்களை பிரதானமாக வைத்து செய்யப்பட்டதே நவபாசன சிலைன்னு சொல்லலாங்க. நவபாசனம் என்பது மொத்தம் அறுபத்தி நாலு வகையானதுன்னு சொல்லலாங்க. இவற்றில் நீலி என்ற நவபாசனம் மற்ற அறுபத்தி மூணு வகையான பாசனங்களின் நச்சுத்தன்மையை விட அதிக தன்மை கொண்டதுன்னு சொல்லலாங்க. பழனி முருகன் சிலை நவபாசனம் என்று அழைக்கக்கூடிய ஒன்பது வகையான பொருட்கள் மட்டும் இல்லாமல் நானூறுக்கும் அதிகமான மூலிகைகளால் செய்யப்பட்டதாகுங்க. அதனால தான் இவை பொதுவாக நவபாசனம் என்று குறிப்பிடப்படுதுங்க. தெய்வ உத்தரவின் பெயரில் போகர் சித்தர் இந்த நவபாசன சிலையை செய்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த சிலையை செய்வதற்கு போகர் எடுத்துக்கொண்ட கால அளவு எவ்வளவுன்னு பார்த்தோம்னா ஒன்பது ஆண்டுகள்னு சொல்லலாங்க. இந்த சிலையை செய்ய பயன்படுத்தப்பட்ட ஒன்பது வகையான பாசன பொருட்களும் ஒன்பது வகையான இயற்பியல் மற்றும் வேதியியல் தன்மைகளை கொண்டதாகவும் சொல்லலாங்க. பழனி முருகன் சிலையில சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய ஒன்பது பாசன பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே நவ கிரகங்களுடன் தொடர்புடையதுன்னு சொல்லலாங்க.
ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு நவகிரகத்தின் தன்மை கொண்டதாகவும் இருக்குதுங்க. இதனால பழனி முருகனை வழிபட்டால் நவகிரகங்களையும் வழிபட்ட பலனை பெற முடியும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நவகிரகங்களின் தோஷங்களும் பழனி முருகனை வழிபட்டால் அனைத்துமே நீங்கிவிடணும் சொல்லலாங்க. அதே போல பழனி தண்டாயுதபாணி சிலைக்கு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆறு முறை அபிஷேகம் நடைபெறுதுங்க. இது அபிஷேகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், விபூதி, சந்தனம், பஞ்சாமிர்தம் ஆகிய நான்கு பொருட்கள் மட்டுமே சிலை முழுவதும் படும் வகையில் அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படுதுங்க. மார்கழி மாதத்தில் மட்டும் பன்னீர், பால் கொண்டு அபிஷேகம் நடத்தப்படுதுன்னு சொல்லலாங்க. ஒரு அபிஷேகம் என்பது ஐந்து முதல் ஏழு நிமிடத்திற்குள் முடிந்து விடுங்க. ஒரு முறை அபிஷேகம் அலங்காரம் செஞ்சு விட்டாங்கன்னா அதற்கு மீண்டும் அடுத்த அபிஷேகம் நடைபெறும் வரைக்கும் மாலை அணிவிப்பதோ அர்ச்சனை செய்வதோ கிடையாதுங்க. பழனி முருகன் சிலையின் மார்பில் இரவு நேரத்தில் வட்ட வடிவில் சந்தன காப்பு இடப்படுதுங்க. அதே போல் நெற்றியில் இரு புருவங்களுக்கு இடையில சிறிது சந்தன பொட்டு வைக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. பழனி முருகன் சிலை எப்பொழுதுமே உஷ்ணத்தோடையே காணப்படுவதால் அவ்வாறு சந்தன காப்பு இடப்படுதுன்னு சொல்லலாங்க. காலையில் நடை திறக்கப்படும் போது அந் அந்த உஷ்ணத்தால் முருகனுடைய சிலை முழுவதுமே வியர்வை துளிகள் காணப்படணும் சொல்லலாங்க. முருகர் சிலை மீது வியர்த்த நீர் அபிஷேக நீருடன் கலக்கப்பட்டு காலை நேரத்தில் அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அந்த தீர்த்தம் பிரசாதமாக கொடுக்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் முருகனுடைய சிலையில வியர்த்த நீர் கலந்த தீர்த்தம், முருகனின் திருமார்பில் இரவில் சாத்தப்படும் சந்தனம் ஆகியவை அனைத்து விதமான நோய்களை தீர்க்கக்கூடிய மருந்தாகவும் பயன்படுதுங்க. விஷம் என குறிப்பிடப்படும் பொருட்களால் செய்யப்பட்ட சிலை மீது இரவில் வைக்கப்படும் பொருட்கள் காலையில மருந்தாக மாறுவது இன்றளவுமே பழனியில் நடக்கக்கூடிய அதிசயம்னு சொல்லலாங்க. போகர் என்னும் சித்தர் பார்த்தீங்கன்னா பதினோரு சித்தர்களில் தனிச்சிறப்பு வாய்ந்த சித்தராகவும் சொல்லப்படுறாருங்க. இவர் ரசவாதியாகவும் தத்துவ ஞானியாகவும் எழுத்தாளராகவும் அனைவராலும் அறியப்பட்டவராவாருங்க. இவருடைய காலம்னு பார்த்தோம்னா கிமு ஐநூறு மற்றும் கிமு நூறுக்கும் இடைப்பட்ட காலமாக கணிக்கப்பட்டிருக்குதுங்க. போகர் பார்த்தோம்னா பழனியில் இருக்கக்கூடிய வைகாவூர் என்னும் ஊரில் பிறந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இவர் தனது தாய் மற்றும் தனது தாத்தாவிடம் கல்வியை கற்றுக்கொண்டாருன்னு சொல்லலாங்க. இவர் நவ சித்தர்களுள் ஒருவரான காலாங்கிநாதர் என்பவரது சீடராகவும் சொல்லப்படுறாருங்க. போகருக்கு சீடர்களாக பல பேர் சொல்லப்பட்டாலும் கூட குறிப்பிடும்படியாக சொல்லக்கூடியவர் புலிப்பாணி என்னும் சித்தர் ஆவாருங்க. சீனாவில் போவர் போயாங் வே என்ற பெயரில் அழைக்கப்படுறாருங்க. போகர் பார்த்தோம்னா தமிழிலையும் சீன மொழியிலையும் இயற்றி இருக்கக்கூடிய நூல்கள் வாயிலாக சித்த மருத்துவம், விஞ்ஞானம், ரசவாதம், காயக்கற்ப முறை, யோகாசனம் போன்ற எண்ணற்ற குறிப்புகள் அறிவியல் ரீதியாக கண்டுபிடிப்புகளும் மெய்ஞானம் அடைவதற்கான வழிமுறைகளும் நமக்கு கிடைத்திருக்குதுன்னு சொல்லலாங்க. உலகம் உய்ய வேண்டும் என்பதற்காக தமிழகத்தில் திண்டுக்கல் மாவட்டம் பழனி மலையில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலின் மூலவர் திருவுருவச் சிலையை நவபாசனங்களை கொண்டு போகர் வடிவமைத்ததாகவும் சொல்லப்படுதுங்க.
போகர் பார்த்திங்கன்னா சீன தேசத்தில் பொயாங் வெய் என்ற பெயரில் அழைக்கப்படுறாருங்க. இவர் கிழக்கு ஹான் ஆட்சி காலத்தில் வாழ்ந்ததாகவும் ஆதாரங்கள் கிடைச்சிருக்குதுங்க. போகர் தமிழில் எழுதிய சுமார் அறுபத்தி நாலு நூல்கள் இதுவரை கண்டறியப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. இவர் எழுதியதாக சுமார் இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி ஏழு பாடல்கள் கிடைக்கப்பட்டிருக்குதுங்க. இது வரைக்குமே இருபத்தி மூணு நூல்கள் மட்டுமே அச்சிடப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. இதன் மூலமாக பதினோராயிரம் பாடல்கள் வெளிவந்திருப்பதாகவும் சொல்லலாங்க. ஒரு சமயத்தில் போயாங்வே சீன தேசத்தில் மரணத்தை வெல்லக்கூடிய அமிர்தத்தினை உண்டாக்கும் முயற்சியில் ஈடுபட முடிவு செய்கிறாருங்க. அதற்காக தன் நம்பிக்கை உரிய மூன்று சீடர்களும் மற்றும் தன்னுடைய செல்ல நாயையும் தன்னுடன் அழைத்து கொண்டு தனிமையில் ஒரு மலை உச்சியில் ஆய்வுக்கூடம் ஒன்றை உருவாக்குறாங்க. அந்த ஆய்வுக்கூடத்தில் இரவு பகல் பார்க்காமல் பல நாட்கள் அயராது முயற்சி செய்ததன் பலனாக முதலாவது அமிலத்தினை தயார் செய்கிறாருங்க. அதற்கு பிறகு அவற்றை ஆய்வு செய்து பார்ப்பதற்காக தன்னுடைய செல்ல நாயினை முதலை பருகச் செய்து பரிசோதனை செய்கிறாருங்க. அவ்வாறு பருகச் செய்த தன் நாய் இறைநிலையை அடைந்து விடுவதை உறுதி செய்த பிறகு நாம் நால்வரும் அவற்றை பருகலான்னு சொல்கிறாருங்க. அவ்வாறு பருகச் செய்து தன்னுடைய செல்ல நாய் இறக்கக்கூடிய நிலை வந்துச்சுன்னா இந்த முயற்சியை கைவிட்டு விடலான்னு பரிசீலனை செய்கிறாங்க. அதே போல் தான் தயாரித்த அமிர்தத்தை போயாங் வேய் முதலில் தனது செல்ல நாயினை பருகச் செய்கிறாருங்க. அவற்றை பருகிய சிறிது நேரத்திலேயே தன்னுடைய செல்ல நாயானது சுருண்டு தரையில் விழுந்து விடுதுங்க. செயலற்று கிடந்த அந்த நாயினை பரிசோதித்த போகருடைய சீடர்கள் அது இறந்து விட்டது என முடிவு செய்து போயாங்கிடம் தெரிவிக்கிறாங்க. அதற்கு போயாங்வே தனது சீடர்களிடம், நாம் தயாரிக்க முயற்சி செய்த அமிர்தம் இன்னும் முழுமையடையவில்லை என கருதுகிறேன். இவற்றை உண்டால் நாய்க்கு ஏற்பட்ட நிலையை நமக்கு ஏற்படுறன்னு சொல்கிறாருங்க. நவபாசனம்னு சொல்லக்கூடிய ஒன்பது வகை நவபாசனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாதி லிங்கம், மனோசிலை, தாரம், வீரம், கந்தகம், பூரம், வெள்ளை பாசனம், கௌரி பாசனம், தொட்டி பாசனம் ஆகியவை ஒன்பதுமே நவபாசனங்கள்னு சொல்லப்படுதுங்க. போகருடைய சுவடிகள் பெரும்பாலும் சென்னை சுவடி நூலகம், தஞ்சை சரஸ்வதி மகால், சென்னை சித்த மருத்துவ கோட்பாட்டு குழு, புதுச்சேரி பிரெஞ்சு கழகம், தமிழ்நாடு அரசு தொல்பொருள் ஆய்வுத்துறை, கேரளா பல்கலைக்கழக சுவடி மையம் முதலிய இடங்களில் பாதுகாக்கப்பட்டு வருதுன்னு சொல்லலாங்க. போகர் சீன தேசத்தில் தாவோயிசா கோட்பாடுகளை மேலும் வலுப்படுத்தும் வகையில் பல ஆய்வுகளை மேற்கொண்டு சித்த மருத்துவம் மற்றும் ரசவாத கோட்பாடுகளின் மூலமாக அந்த கருத்தியலை மேலும் விரிவடைய செய்ததாகவும் சொல்லலாங்க. அவர் சீன மொழியில் இயற்றிய காண்டோங்குய் என்னும் படைப்புகளின் வாயிலாக நமக்கு தெரிய வருதுங்க. பழனி முருகருடைய சிலை பார்த்தீங்கன்னா நவபாசனம் எனப்படும் இந்த ஒன்பது வகையான நச்சுப் பொருட்கள் மட்டும் இல்லாமல் நாலாயிரத்துக்கும் அதிகமான மூலிகைகளால் செய்யப்பட்டதுன்னு சொல்லலாங்க. ஆனால் இவை பொதுவாகவே நவபாசனம்னு குறிப்பிடப்படுதுங்க.
இந்த பதிவே உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்கள் பழனி மலைக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. மேலும் நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. Thank you friends.